ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எப்படி லட்சியமோ அப்படி லட்சணம். இன்று பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் நெற்றி மற்றும் கண்கள் மூலமாக ஒரு விசேஷ விஷயத்தை பார்த்துட்ருக்கிறாங்க. இதுவரை லட்சியம் மற்றும் லட்சணத்தில் எவ்வளவு அருகாமை இருக்குதுன்னு கேட்குறாங்க பாப்தாதா. லட்சியத்துக்கு ஏற்ற மாதிரி நடைமுறை ரூபத்தில் லட்சணம் எவ்வளோ தென்படுது? அனைவரினுடைய லட்சியமும் மிக உயர்ந்ததாக இருக்குது. ஆனால் லட்சணத்தை தாரணை செய்கிறதுல மூன்று விதமான முயற்சியாளர்கள் இருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னா, ஒரு வகையினர் கேட்பதற்கு மிகவும் பிடிக்கும், நன்றாக இருக்குது, செய்யணும், ஆனால் கேட்க தெரியும், செய்ய தெரியாது. இரண்டாம் அவர்கள் நினைக்கிறாங்க, புரிஞ்சிக்கிறாங்க, செய்யவும் செய்கிறாங்க, ஆனால் சக்தி ரூபம் இல்லாத காரணத்தினால இரண்டு விதமாக செய்கிறாங்க. இந்த நேரம் பிராமணன் மிக வேகமாக முயற்சி செய்பவர் மற்றும் அடுத்த நேரம் தைரியம் இல்லாதவர். இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஐந்து விகாரங்கள் மற்றும் இயற்கையின் தத்துவம் இரண்டிலிருந்து ஏதாவது ஒன்றின் வசமாகிடுறாங்க. ஆகினால லட்சியம் மற்றும் லட்சணத்தில் இடைவெளி ஏற்பட்டுடுது. இச்சை இருக்குது, ஆனால் இச்சை என்றால் என்னன்னு தெரியாத நிலை அடைவதற்கான சக்தி கிடையாது. இந்த காரணத்தினால தன்னுடைய லட்சியத்தினுடைய இச்சை வரை சென்றடைய முடியலை. மூன்றாம் அவர்கள் கேட்பது, நினைப்பது மற்றும் செய்வது மூன்றையும் சமமாக்கி நடந்து கொள்பவர்கள். அந்த மாதிரி ஆத்மாக்களினுடைய லட்சியம் மற்றும் லட்சணம் தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் சமமாக தென்படுது. அந்த மாதிரி மூன்று விதமான முயற்சியாளர்களை பார்த்துட்டு இருந்தோன்னு பாபா சொல்கிறாங்க. தற்சமயம் ஒவ்வொரு பிராமண ஆத்மாவில் எண்ணம் மற்றும் சொல்லினுடைய லட்சியத்தின் உரைக்கல்லில் லட்சியத்திற்கு ஏற்ற மாதிரி எண்ணம் மற்றும் சொல் இருக்குதா அப்படின்னு சோதனை செய்யணுங்கிறாங்க பாபா. லட்சியம் பரிஸ்தாவிலிருந்து தேவதையாவது. எப்படி லௌகீக குடும்பம் தொழிலுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய எண்ணம், சொல் மற்றும் செயலை சோதிக்கிறாங்க, அதே மாதிரி பிராமண ஆத்மாக்கள் தன்னுடைய உயர்ந்ததிலும் உயர்ந்த பரிவாரம் மற்றும் தொழிலை எதிரில் வச்சு நடந்து கொள்கிறார்களா? தற்சமயத்து மர்ஜிவா பிராமண ஜென்மம், அதாவது உடல்ல இருந்து கொண்டே இறந்து மறுபிறவி எடுத்த பிராமண ஜென்மம் இயல்பாகவே நினைவில் இருக்குதா, அல்லது கடந்த காலத்து சூத்திர தன்மையின் லட்சணம் இயற்கையான ரூபத்தில் தன்னுடைய நடவடிக்கையில் வந்துடுதான் பாபா கேட்குறாங்க. எப்படி ஜென்மம் இருக்குதோ அப்படி செய்யும் காரியமும் இருக்கும்.
உயர்ந்த ஜென்மத்தின் காரியமும் இயல்பாகவே உயர்ந்ததாக இருக்கணும். ஒருவேளை கடுமையாக முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னா பிராமண ஜென்மத்தினுடைய நினைவு குறைவாக இருக்குது. உண்மையில உயர்ந்த காரியம், உயர்ந்த லட்சியம், உயர்ந்த ஜென்மத்தினுடைய பிறப்புரிமையாகும். எப்படி லௌகீக ஜென்மத்தில் ஸ்தூல செல்வம் பிறப்புரிமையாக இருக்குது, அதே மாதிரி பிராமண ஜென்மத்தில் தெய்வீக குணம் அப்படிங்கிற செல்வம், ஈஸ்வரிய சுகம், சக்தி பிறப்புரிமையாக இருக்குது. பிறப்புரிமையினுடைய போதை இயல்பான ரூபத்தில் இருக்கவே இருக்கும். கடுமையாக முயற்சி செய்வதற்கான அவசியம் இல்லை. ஒருவேளை கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சம்பந்தம் மற்றும் தொடர்பில் ஏதோ ஒரு குறை இருக்குது. பிறப்புரிமையின் போதை இருக்குதா அப்படின்னு தனக்கு தானே கேளுங்க. இந்த போதையில் இருப்பதனாலேயே லட்சியம் மற்றும் லட்சணம் சமமாக ஆயிடும். இதற்கான கடின உழைப்பிலிருந்து விடுபடுவதற்கான சகஜ யுக்தி எதுன்னு பாபா கேட்குறாங்க. தன்னை என்னவாக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன், எந்த உயர்ந்த தந்தை மற்றும் எந்த பரிவாரத்தினுடையவன், அப்படி அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கீங்க. ஆனால் அனைத்து நேரமும் ஏற்றுக்கொள்வது இல்லைன்னு சொல்கிறாங்க பாபா. தன்னுடைய அதிர்ஷ்டத்தின் ஓவியத்தை பார்ப்பதில்லை. ஒருவேளை எப்பொழுதும் தன்னுடைய அதிர்ஷ்டத்தின் ஓவியத்தை பார்த்து கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னா எப்படி சாக்கார உடலை பார்த்து கொண்டே இயற்கையாக உடலின் நினைவு சொரூபத்தில் இருக்கீங்க, அதே மாதிரி இயற்கையாகவே அதிர்ஷ்டத்தின் ஓவியத்தின் நினைவில் இருப்பீங்க. போகும்போதும் வரும்பொழுதும் ஆஹா பாபா மற்றும் ஆஹா என்னுடைய அதிர்ஷ்டத்தின் ஓவியம். இந்த இடைவிடாது ஜெபிப்பது, அதாவது மனதிலிருந்து இந்த ஓசை எழுந்து கொண்டே இருக்கட்டும். பக்தர்கள் முடிவற்ற ஓசையை கேட்பதற்கான முயற்சி செய்கிறாங்க. இது உங்களுடைய நிலையின் மகிமைத்தான் பக்தியில கடைபிடிக்கப்பட்டு வருது. நீங்கள் குஷியில எப்பொழுதும் நடனமாடும் ஓவியம், அதைத்தான் ராஜ் லீலாவின் ஓவியம் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு கோபி மற்றும் கோபரும் எப்பொழுதும் கோபி வல்லபருடன் நடனமாடிக்கொண்டிருப்பதாக காண்பிக்கிறாங்க. இது நீங்கள் குஷியில் ஆடுவதற்கான நினைவு சின்ன ஓவியமாகும். உங்களினுடைய நடைமுறை சரித்திரத்தின் சித்திரம் உருவாக்கப்பட்டிருக்குது. அந்த மாதிரி நடைமுறை சரித்திரம் உள்ள சித்திரத்தை எப்பொழுதும் பார்க்க தென்படுதான் பாபா கேட்குறாங்க. இது என்னுடைய ஓவியம்தான் என்று அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீங்களா? இதைத்தான் அதிர்ஷ்டத்தின் ஓவியம்னு சொல்றது. தினசரி தன்னுடைய அதிர்ஷ்டத்தின் ஓவியத்தை பார்த்து கொண்டே ஒவ்வொரு காரியத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா கடின உழைப்பிலிருந்து விடுபட்டு பிறப்புரிமையினுடைய குஷியை அனுபவம் செய்வீங்கன்னு பாபா சொல்கிறாங்க.
இப்போ கடுமையான முயற்சிக்கான நேரம் கிடையாது. இப்பொழுது என்ன தெரியணுமோ அதை தெரிந்தாகிவிட்டது அப்படிங்கிற நினைவு சொரூபமாக ஆகுங்க. என்ன அடையணுமோ அதை அடைந்தாகிவிட்டது அப்படிங்கிற அனுபவம் செய்தி செய்கிறீங்களா? பாப்தாதாவோ ஒவ்வொருவருடைய அதிர்ஷ்டத்தின் ஓவியத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதே மாதிரி நான் ஆக போகிறேன். பாப்தாதாவுக்கு விசேஷமாக ஒரு விஷயத்தில் ஆச்சரியம் ஏற்படுது. மாஸ்டர் சர்வசக்திவான், மேலும் உயர்ந்த அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க. எப்படி சிங்கம் எறும்பை கண்டு பயந்துடுமோ அப்படி சின்ன சின்ன விஷயங்களில் குழப்பம் அடைஞ்சிடுறாங்க. ஒருவேளை சிங்கம் நான் எப்படி இந்த எறும்பை கொல்லுவேன், என்ன செய்வது அப்படின்னு கூறி கூறியது அப்படின்னா என்ன நினைப்பாங்க? இது சம்பவமான விஷயமா அல்லது அசம்பவமாக இருக்குமா? அப்படி மாஸ்டர் சர்வ சக்திவான் சிறிய குழப்பத்தில் குழப்பம் அடைஞ்சிடுறாங்க அப்படின்னா தந்தைக்கு எதுவும் நடக்கலாம் என்று இருக்குமா அல்லது ஆச்சரியமான விஷயமாக இருக்குமா? ஆகையினால இப்போது சிறு சிறு விஷயங்களில் பயப்படுவதற்கான நேரம்லாம் கிடையாது. இப்பொழுது அனைத்து குழப்பம் அடைந்திருக்கும் ஆத்மாக்களை விடுவிப்பதற்கான நேரம். இந்த குழந்தைத்தனமான விஷயங்கள் மாஸ்டர் படைப்பவரை பொறுத்தளவில் குழந்தைத்தனமான விஷயங்கள் நல்லாவே இல்லை. ஆகையினால எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகத்தின் நடனத்தில் ஆடிக்கொண்டே இருங்க அப்படின்னு சொன்னோம். ஆகா என்னுடைய பாக்கியம், ஆகா என்னுடைய பாக்கியத்தை உருவாக்குபவர் அப்படிங்கிற இந்த சூட்சமமான மனதின் ஓசையை கேட்டுக்கொண்டே இருங்க. நடனம் ஆடுவதின் கூடவே இசை என்பதும் தேவையாக இருக்குது. அப்படி இந்த முடிவில்லாத மனதின் ஓசையை கேட்டுக்கொண்டே இருங்க மற்றும் குஷியில் ஆடிக்கொண்டே இருங்க அப்படிங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி எப்பொழுதும் பிறப்புரிமையின் போதையில் இருக்கக்கூடிய, எப்பொழுதும் ஈஸ்வரிய மகிழ்ச்சியில் இருக்கக்கூடிய, கடின உழைப்பிலிருந்து விடுபடக்கூடிய, லட்சியம் மற்றும் லட்சணத்தை சமமாக ஆக்கக்கூடிய, அனைத்து குழப்பங்களில் இருந்தும் விடுவிக்கக்கூடிய அந்த மாதிரி உயர்ந்த அதிர்ஷ்டம் நிறைந்த பல கோடி மடங்கு பாக்கியசாலி குழந்தைகளுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.